அனைவருக்கும் வணக்கம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் ஸோ உங்களுடைய பட்ஜெட் எவ்வளோ நீங்கள் ஒன் மந்த்துக்கு செலவு பண்ணுறீங்க அப்படின்ட்டு கேட்டிருக்கீங்க. ஸோ கண்டிப்பாக நான் சொல்கிறேன். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ஆடம்பரம் வேறு, அத்தியாவசியம் வேறு. ஸோ நான் வந்து அத்தியாவசியத்துக்கு மட்டுமே என்னுடைய லைஃப்பை நான் மூவ் ஆன் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தேவையான பொருளை ஆசைப்பட்டவே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கலாம். ஸோ நான் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் நான் லவ் மேரேஜ் அண்டு பார்த்தீங்கன்னா சென்னையில் ஒரு 2000 ரெண்ட் ஹவுஸ்க்கு தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து வீடு வாடகைக்கு இருந்தோம். ஸோ எந்த சப்போர்ட்டுமே இல்லை. அப்போ எங்கள் லைஃப் எப்படி ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப எங்ககிட்ட வந்து மணி கிடையாது, ட்ரெஸ் கிடையாது, பாத்திரம் எதுவுமே கிடையாது. ஸோ அந்த சமயத்தில் எங்ககிட்ட இருந்த ஒரே சோர்ஸ் பார்த்தீங்கன்னா எங்கள் எஜுகேஷன் மட்டும்தான். ஸோ அப்படியே பார்த்தாலும் நாங்கள் வந்து படிக்கும் போது லாஸ்ட் ஃபைனல் இயரில் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். ஸோ வீட்டில் சப்போர்ட் இருந்தாலுமே ஒரு கட்டத்துக்கு மேலே வெளியே போயிட்டு சம்பாதிக்கணும், வேலைக்கு போகணுன்ற ஒரு கட்டத்தில் சென்னைக்கு போனோம். சென்னைக்கு போயிட்டு ஒரு 2000 ரெண்ட் ஹவுஸில் வாடகை இருந்தோம். ஸோ அந்த சமயத்தில் எங்ககிட்ட ஒன்றுமே கிடையாது. அம்மா வந்து ஒரு ஃபேன் அண்ட் ஒரு ஸ்டவ் வாங்கி கொடுத்தாங்க. ஸோ அதை வச்சுக்கிட்டு நான் வந்து மூவ் ஆன் பண்ணேன் என்னுடைய லைஃப்பை. குட்டி குட்டி பாத்திரம்லாம் வாங்கி கொடுத்தாங்க. ஸோ அந்த மாதிரி சமயத்தில் என்னுடைய மந்த்லி வருமானம், என் ஹஸ்பண்டுடைய மந்த்லி வருமானம்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10,500 அந்த எப்போனா 2017-18 அந்த பீரியட்ஸில் ஒரு 11 கிடைக்கிறது ரொம்ப பெரிய கஷ்டம். ஸோ அந்த மாதிரி சமயத்தில் வந்து 11,000 வாங்கினாங்க. அப்போ நான் எப்படி வந்து பட்ஜெட்டை வந்து பிளான் பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா ரெண்ட்டுக்கு வந்து 2000 எது இருக்கோ இல்லையோ என்னையை பொறுத்த வரைக்கும் என்னைய ஒரு கேள்வி யாரும் கேட்கக்கூடாது. ஸோ நான் சாப்பிடாம இருந்தாலும் சரி, நான் எப்படி இருந்தாலும் சரி, என்னைய வந்து ஒருத்தர் வந்து ஒரு கொஸ்டின் கேட்கக்கூடாது. இது வரைக்கும் அப்படி தான் நான் மூவ் ஆன் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து ரெண்ட்டுக்கு தான் நான் அமௌண்ட்டை எடுத்து தனியாக வைப்பேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மந்த்லி அப்போ நாங்கள் ரெண்டு பேரும் ஸோ மந்த்லி ஒன் சிப்பம், ஒரு சிப்பம் அரிசி நான் கண்டிப்பாக எடுத்துருவேன். ஸ்டார்டிங்லேயே எடுத்துருவேன். ஒரு சிப்பம் அரிசி, ரெண்ட் ஹவுஸ்க்கு 2000, சிலிண்ட்ரு ஒன்று 1000 ரூபாய் எடுத்துருவேன். இது 4000த்தை நான் ஃபஸ்ட்டு எடுத்துட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 2000 சேவிங் வச்சுருவேன். சேவிங்னா நகைக்கடையில் சேர்த்து வச்சுருவேன். ஸோ மீதி எவ்வளோ இருக்குது? 4000 இருக்குது. ஸோ நான் அதிகமாக எதுவுமே அப்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் நான் வந்து லைக் பண்ண மாட்டேன். தேவையான அளவு போதும். ட்ரெஸ்ஸஸில் கூட ஆடம்பரத்தை எதிர்பார்க்க மாட்டேன். ஜஸ்ட் நமக்கு தேவையானதை நான் மட்டுமே தான் இப்போ வரைக்கும் நான் எதிர்பார்க்குறேன். ஸோ மீதி 6000இல் 1000 ருபீஸ் பார்த்தீங்கன்னா பெட்ரோலுக்காக எடுத்து கொடுத்துருவேன். மீதி 1000 ருபீஸ் பார்த்தீங்கன்னா வெஜிடபிள்ஸ்க்காக எடுத்துருவேன். மீதி எவ்வளோ ஆச்சு? மொத்தம் 6000 ஆச்சு. மீதி 1000 ருபீஸ் உண்டியலில் போட்டுருவேன் எவ்ரி மந்த். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மீதி 3000 இருக்குது. ஏதாவது எமர்ஜென்சினா தேவைப்படும்னு சொல்லிட்டு 1000 ருபீஸ் ஹஸ்பண்டுடைய பர்ஸ்லேயே வச்சுருவேன். மீதி பார்த்தீங்கன்னா 2000 இருக்குது. இந்த 2000இல் நான் இந்த 2000இல் நாங்கள் வந்து ஏதாவது சினிமா, பீச், நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வெளியே போய் சாப்பிட்றது, இது எல்லாமே செலவு பண்ணி அந்த மந்த் எண்டில் அதுலேயும் ஒரு 1000 ருபீஸ் நான் வந்து மீத்திடுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைனலாக நான் வந்து நகைக்கடையில் 2000 வந்து கட்டி வச்சுருந்தேன். அது மட்டும் இல்லை, ஃபைனலாக எல்லா செலவு போகவும் ஒரு 1000 ருபீஸ் மீத்தி வச்சுருந்தேன். நெக்ஸ்ட்டு ஹஸ்பண்ட் பேக்கெட்டில் வந்து ஒரு 1000 ருபீஸ் வச்சுருந்தேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தேவையான ட்ரெஸ்ஸஸும் நாங்கள் வந்து ஹஸ்பண்ட் பர்ஸில் வச்சுருந்தையா, அதில் வந்து நாங்கள் மந்த்லி ஒன் ட்ரெஸ் வந்து எடுத்துப்போம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஏதாவது உடம்புக்கு முடியலன்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு நாங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணிப்போம். ஸோ இது போல் தான் எங்கள் லைஃப் வந்து மூவ் ஆன் ஆகிடுச்சி. இப்போ வரைக்குமே நான் அந்த 11,000 இருந்தால் என்னுடைய குடும்பத்தை நான் கரெக்டாக ஃபாலோ பண்ணுவேன். ஸோ எப்படின்னா இப்போ எனக்கு 2 பேபிஸ் வந்துருச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா இன்கமும் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. இப்போ வந்து ஒரு 20,000 அந்த மாதிரி மந்த்லி இன்கம் வருதுன்னா இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா ரெண்ட் ஹவுஸ் கிடையாது, ஓன் ஹவுஸ் தான். ஸோ இப்போ நான் வந்து நேட்டிவ்க்கே வந்துட்டேன். இது என்னுடைய own house. So rent house rent கொடுக்கறதுக்கு வேலையே இல்லை. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சேவிங், பாப்பாவுக்கு வந்து ஸ்கீம் போட்டிருக்கேன். என்ன ஸ்கீம்னா பெண் குழந்தைங்களுக்கான ஸ்கீம். மந்த்லி எவ்ரி மந்த் வந்து 4000 வந்து அதில் டெபாசிட் பண்ணிடுறேன். ஸோ வந்து நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லேண்ட் இருக்குது கொஞ்சம், அந்த லேண்டில் பயிர் வைக்க கொஞ்சம் அமௌண்ட்டு போட்டு எடுக்க அதுக்கு கொஞ்சம் போயிடுது. ஆனால் ஒன்று எவ்ரி மந்த் பாப்பாவுக்கு டெபாசிட் பண்ணுற பெண் குழந்தைங்க வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக போடுங்க. ஏன்னா பெண் குழந்தைங்களுக்கு அவங்களுடைய கல்யாண செலவுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ கல்யாண செலவை விட என்னுடைய சஜஷன், உங்களுடைய பெண் குழந்தைங்களுக்கு நகை தான் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு யாராவது வந்து பெண் கேட்டு வந்தாங்கன்னா தயவு செஞ்சு கொடுக்கவே கொடுக்காதீங்க. பொண்ணு கொடுத்தா போதும் அப்படின்ட்டு சொன்னாங்க மட்டும் கொடுங்க. ஸோ நானும் அப்படி தான் என்னுடைய பெண்ணுக்கு என்னால் முடிஞ்சது இப்போ வரைக்கும் என்னுடைய நகை, நாங்கள் எடுத்த நகை எல்லாமே ஒரு 15 பவுன் இருக்குது. அது எல்லாமே என் கையில் இல்லை, பேங்க்கில் தான் வச்சுருக்கேன். பேங்க்கில் வச்சு தான் இந்த சிம்பிளாக இந்த வீடை அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு லேண்டில் பயிர் வச்சுருக்கேன், மாடு இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா என்னுடைய லைஃப் நான் கல்யாணம் ஆன ஸ்டார்ட்ல இருந்து எவ்வளோ கடந்து இப்போ ஒரு சொந்த வீட்டுக்கு வந்திருக்கேன். சொந்த வீட்டுக்கு வந்து இப்போ நான் நிம்மதியாக இருக்கேன். அண்ட் then பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் ஆடம்பரத்தை விரும்பாதீங்க. தயவு செஞ்சு நீங்கள் என்ன இருக்கோ அதை வச்சு உங்கள் லைஃப்பை மூவ் ஆன் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்களும் ஜெயிப்பீங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மோட்டிவேட்டடான நிறைய விஷயங்கள் தேவைப்பட்டால் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. பணம் வந்து that's it, ஒரு தேவை தான். ஆனால் சந்தோஷம் பார்த்தீங்கன்னா நம்ம அன்பாக இருக்கிறதுல தான் இருக்குது. சரிங்களா? நன்றி, வணக்கம்.